கொஞ்சம் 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 கொஞ்சம்.
சங்கு கூலி தொழிலாளரின் சங்கு கூலி தொழிலாளரின் வாழ்வாதார ஆர்ப்பாட்டம், வாழ்வாதார ஆர்ப்பாட்டம். தடை செய்யாதே, தடை செய்யாதே, தடை செய்யாதே, தடை செய்யாதே. சங்கு கூலி தொழிலை, சங்கு கூலி தொழிலை தடை செய்யாதே, தடை செய்யாதே. காத்திடு, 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 காத்திடு. சங்கு கூலி தொழிலாளரை ஒடுக்காதே, ஒடுக்காதே. வாழவிடு, வாழவிடு. சீர்குலைக்காதே, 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 சீர்குலைக்காதே. சங்கு கூலி தொழிலையும், சங்கு கூலி தொழிலையும் மீனவர்களுக்குள் பிரிவினையை தூண்டாதே, தூண்டாதே. அழிக்காதே, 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 அழிக்காதே. முத்து நகரின் அடையாளத்தை, முத்து நகரின் அடையாளத்தை அழிக்காதே, அழிக்காதே. ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம், ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம். நீதி கிடைக்கும் வரை, நீதி கிடைக்கும் வரை ஓய மாட்டோம், உறங்க மாட்டோம். கண்டிக்கின்றோம், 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 கண்டிக்கின்றோம். மீன்வளத்துறை கண்டிக்கின்றோம்,
அனைத்து சமூகத்தினரும் ஒரு தொழிலை கையில் எடுத்துக்கொண்டு பாரம்பரியமாக செய்து வருகின்றனர். அது சங்கு குளித்தல் என்ற ஒரு பாரம்பரியமான மன்னர் காலத்தில் இருந்து பெறக்கூடிய தொழில். இந்த தொழில் அழியாமல் இருப்பதற்காக பாரம்பரியமாக எங்கள் மீனவர்கள் இந்த தொழிலை செய்து கொண்டு வருகின்றனர். முன்னூறுக்கும் மேற்பட்ட முன்னூத்தி நாற்பது நாற்பத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட நாட்டு படகுகளில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட தொழிலாளர்களும் பதினையாயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்களும் இதை நம்பி வாழ்வாதாரத்தை நம்பி இருக்கின்றன. இந்த வாழ்வாதாரத்தை அழிக்கும் வகையில் மீன்துறையிலிருந்து எங்கள் வாழ்வாதாரத்தை பறிக்கும் வகையில் ஒரு மனு ஒன்று எங்களுக்கு தரப்பட்டது. அந்த மனுவில் சங்குகள் எடுத்தால் வியாபாரிகளிடம் பறிமுதல் செய்யப்படும், தொழிலாளிகள் பம்பு செட்டை ஏற்றி வைத்தவர்கள் இறக்க வேண்டும், இல்லை என்றால் உங்களுக்கும் வன்மையாக கடுமையான சட்டங்களை உங்கள் மேல் பாய்ச்சப்படும் என்று எங்களை தண்டிக்கிற மாதிரியான சில விஷயங்களை சொன்னார்கள். அதை கண்டித்து இன்று மூன்று நாளாக ஒரு வாரமாக வேலை நிறுத்தம் செய்து அந்த வேலை நிறுத்தத்தை இன்று கண்டன ஆர்ப்பாட்டமாக நாங்கள் அறிவித்து இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். மீன்துறையில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் அனைவரும் கவனமாக இந்த கூட்டத்தை பாருங்கள். இது ஒரு சில கூட்டம்தான். இது போன்று ஆயிரக்கணக்கான கூட்டங்கள் குமுறலாக இருக்கின்றனர். எங்க தொழில் வளத்தை அளிக்கும் வகையில் இருந்தால் இந்த கூட்டம் மேலும் மேலும் பெருகும், போராட்டம் வெடித்துக் கொண்டே இருக்கும். ஆகையால் எங்கள் உணர்ச்சிகளை புரிந்து கொண்டு, பொருளாதாரத்தை புரிந்து கொண்டு எங்களுக்கு வாழ்வாதாரத்தை அளிக்கும்படி இந்த கூட்டத்தின் வாயிலாக தெரிவிக்கின்றோம். எங்கள் தொழிலை ஒருபோதும் நாங்கள் நிறுத்த மாட்டோம். எங்கள் தொழில் எங்களுக்கு வேண்டும், எங்கள் பாரம்பரியம் எங்களுக்கு வேண்டும் என்பதை இத்தன் வாயிலாக தெரிவித்துக் கொள்கின்றோம்.
கீழே இருக்கு மாமா. நீங்க மீனவர் துறை அமைச்சர்கிட்ட இதை தகவல் சொல்லியிருக்கீங்க.
நாங்கள் மீன்துறை அமைச்சர் எல்லா வரையுமே சந்திச்சோம். சந்திச்சு கொடுக்கும் போது உங்களோட வாழ்வாதாரம் பாதுகாக்கப்படும் சொன்னாங்க. ஆனா இதுவரையில எங்களுக்கு எதிர்ப்பு தான் வந்துகிட்டு இருக்க தவிர இன்ன வரைக்கும் வாழ்வாதாரத்துக்கான பதிலே வரல. அதனால எங்களோட வாழ்வாதாரம் பறிக்கப்படுதுங்கிறத நாங்க தெரிஞ்சுக்கிட்டு தான் இன்னைக்கு தெருவில் இறங்கியிருக்கோம். ஒரு தரப்பு மட்டும் பாதுகாக்கிறாங்க, மற்ற மீனவர்களுக்கு என்ன பதில் சொல்லணும்? எங்க சங்குக்குழி மீனவர்களுக்கு பதிலை தர மாட்டாங்க. ஒரு தரப்பு மீனவர்களுக்கு மட்டும் ஒரு தரப்பு மீனவர்களுக்கு மட்டும்தான் இப்போ மீன்துறை இயங்குதா?
கீழே இருக்கு.
ஒரு தலைபட்சமாக இது இயங்கிட்டு இருக்குது. அதை வன்மையாக கண்டிக்கிறோம்.
உங்க பேரு?
பேர் சந்தனச்செல்வம்.
கிட்டத்தட்ட முன்னூத்தி ஐம்பதற்கும் மேற்பட்ட நாட்டுப்படகு சங்குலி தொழிலாளர்கள் தங்களுடைய சங்குலி தொழிலை ஈடுபட்டு வருகின்றார்கள். பாரம்பரியமாக காலங்காலமாக இந்த சங்குலி தொழிலே ஈடுபட்டு வருகிறார்கள். தற்பொழுது இதை நவீனமாக அந்த தொழிலை செய்து வருகிறார்கள். இந்த தொழிலில் முன்னாடி காலத்திலே இருந்த சங்குலி தொழிலாளர் வாழ்வாதாரங்கள் பொருளாதார அடிப்படையிலே முன்னேறி தற்போது ஒரு நல்ல நிலைமையில் இருந்து கொண்டு நல்ல நல்ல நிலைமையில் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த தருணத்திலே சில தரப்பினர் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அவருடைய எதிர்ப்பினை மீன்வளத்துறை மீன்வளத்துறையினர், தமிழ்நாடுடைய மீன்வளத்துறையினர் அதை காதில் வாங்கிக் கொண்டு எங்களுடைய பொருளாதாரத்தையும் எங்களுடைய வாழ்வாதாரத்தையும் நசுக்கும் விதமாக எங்களுடைய தொழிலை செய்ய விடாமல் எங்களுடைய தொழிலை தடுக்கும் விதமாக எங்களுக்கு ஒரு நோட்டீஸ் அனுப்பி நீங்கள் சங்குகள் எடுக்கக்கூடாது என்றும், நீங்கள் சங்குகள் எடுத்தால் உங்களிடமிருந்து பறிமுதல் செய்யப்படும் என்றும் எங்களுக்கு ஒரு நோட்டீஸ் வழங்கியுள்ளனர். நாங்கள் என்ன கேட்கின்றோம் என்றால், சட்டத்தின் பிரகாரம் சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று சங்கு விதியின் சட்டம் என்ன சொல்லுகின்றதோ அந்த சட்டத்தின் பிரகாரம் தான் இன்று வரை நாங்கள் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். சட்டத்தின் இல்லாத ஒரு விஷயத்தை நாங்கள் இதுவரை கையில் எடுத்ததும் இல்லை, எடுக்கப் போவதும் இல்லை. ஆனால் இந்த மீன் மீன்வளத்துறையினர் சட்டத்தில் இல்லாத ஒன்றை எங்களிடம் திணித்து நீங்கள் சங்கு எடுக்கக்கூடாது என்று சொல்கின்றார்கள். ஆனாலும் நாங்கள் இதை வன்மையாக, இந்த மீன்வளத்துறையை வன்மையாக கண்டிக்கின்றோம். எங்களுடைய வாழ்வாதாரங்கள் மேம்படும் பொருட்டு கிட்டத்தட்ட ஒரு வார காலமாக நாங்கள் தொழில்நிறுத்தம் செய்து இதை அரசுக்கு அழுத்தம் கொடுக்கும் விதமாக இன்று இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். கிட்டத்தட்ட இரண்டாயிரம் மூவாயிரம் தொழிலுக்கு மேல இருந்தோம் நாங்கள் இதை இந்த ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொடுத்து முழுமையாக முடிக்க நினைக்கின்றோம். எங்களுக்கு ஒரு நல்ல பதில் வரும் என்று நினைக்கின்றோம். இல்லை என்றால் மேலும் இந்த போராட்டங்கள் வெடிக்கும். ஒவ்வொரு வித போராட்டமாக நாங்கள் கையெடுப்போம். இந்த எங்களுடைய வாழ்வாதாரங்கள் கிடைத்து அதுக்கு ஒரு நல்ல விடிவு கிடைக்கும் வரை நாங்கள் ஓயவும் மாட்டோம், உறங்கவும் மாட்டோம். எங்களுடைய போராட்டங்கள் வெடிக்கும் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த எங்களுடைய விடிவு கிடைக்கும் வரை நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை கையில் எடுத்துக்கொண்டு மீன்பிடிக்க செல்ல மாட்டோம். எங்களுக்கு விடிவு வரும் வரை நாங்கள் செல்ல மாட்டோம் என்பதை இதன் மூலம் தெரிவித்துக் கொள்கிறோம்.